இந்த கலியுகத்துல மனிதர்கள் மனிதர்களா வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப அரிதான காரியமா போயிடுச்சு. அப்படி யார் ஒருவன் மனிதனாக வாழ கற்றுக்கிறாங்களோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் ஆன்மீகத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்க. ஏன்னா ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் மனித வாழ்க்கை அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. ஏன்னா மனித வாழ்க்கைக்கும் மிருக வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா பகுத்தறிதல் அப்படின்னு சொல்றோம். யோசிச்சு பார்க்கக்கூடிய தன்மை, அறிவு, ஞானம், இதுதான் மனிதனை வித்தியாசப்படுத்தி காட்டுது மிருகத்துக்கிட்ட சொல்லி சொல்றோம். சரி, என்ன அறிவு? அப்படி மனிதனுக்கே உண்டான அந்த சிறப்பான அறிவு என்ன அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு சாஸ்திரங்கள் சொல்லுது, எப்ப ஒரு மனிதனானவன் மூன்று விஷயத்தை பார்க்கிறானோ அவன் தான் ஞானமுடையவன், அவன் தான் மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. போக்தா, போக்யம், பிரேரிதாரம் ச மத்வா அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த மூன்று விஷயங்களை பார்க்க தெரியணும்னு சொல்லி சொல்லுது. என்னது? போக்தா, நான், இந்த ஆத்மா, போக்யம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள், பிரகிருதி, இதுக்கு ரெண்டுக்கும் அப்பாற்பட்டு இது ரெண்டையும் கட்டுப்படுத்தக்கூடிய பகவான் அப்படின்ற மூன்றாவது விஷயம். இந்த மூன்று விஷயத்தையும் ஒருவன் பார்க்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனா நாம் என்ன பண்றோம் அப்படின்னா இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் மட்டும்தான் பார்க்க தெரிஞ்சுக்கிறோம். ஒரு சின்ன குழந்தை இருக்கான், அவன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு பெரிய ஆபீஸ்குள்ள வந்தான் அப்படின்னா அந்த ஆபீஸ்குள்ள வந்த பின்னாடி அவன் என்ன பண்ணுவான், கொஞ்ச நேரம் விளையாட ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் உபயோகப்படுத்த ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் அந்த பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு உடைக்க ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் அந்த ஆபீஸையே கதி கலங்க வச்சுட்டு போயிடுவான். ஏன்னா அவனுக்கு வேற எதுவும் தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் இருக்கேன், இந்த பொருட்கள் இருக்கு, விளையாடலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒண்ணும் தெரியாது. இதே அந்த நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் வந்தார் அப்படின்னு என்ன பண்ணுவார், அவர் அந்த நிறுவனத்துல எப்படி வேலை செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்வார். அவருக்கு தெரியும், அவருக்கு இன்னொரு விஷயம் தெரியும். என்ன தெரியும்? நான் இருக்கேன், இந்த பொருட்கள் இருக்கு, எனக்கும் இந்த பொருளுக்கும் மேல ஒண்ணு இருக்கு. என்னது? இந்த பொருட்கள் எல்லாம் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார், இந்த முதலாளி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் எதுக்காக வச்சிருக்காரு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட குறிக்கோளுக்காக இந்த பொருட்கள் எல்லாத்தையும் இங்க வந்து வச்சிருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த பொருட்களை இப்படிதான் உபயோகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு சட்டத்தையும் கொடுத்திருக்கார். சோ அப்ப அவர் மூன்று விஷயத்தை பாக்குறார். என்ன பாக்குறார்? இந்த பொருட்கள் எல்லாத்துக்கும் ஒரு முதலாளி இருக்கார், இந்த பொருட்கள் எல்லாத்தையும் அவருடைய சேவைக்காக அவருடைய முன்னேற்றத்திற்காக உபயோகப்படுத்தணும், அதே போல இந்த பொருட்களை இப்படிதான் உபயோகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு வரைமுறை இருக்கு அப்படின்னு நினைச்சு என்ன பண்றார், அவர் அந்த பொருட்களை உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறார். சோ அப்படி உபயோகப்படுத்தும் போது என்ன பண்ண முடியும், அவரும் முன்னேற முடியும், அந்த கம்பெனியும் அந்த நிறுவனமும் முன்னேற முடியும், அதே போல அந்த பொருட்களையும் சரியா உபயோகப்படுத்த முடியும். அது போல இந்த உலகத்துக்கு வந்த பின்னாடி நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த சின்ன குழந்தைய மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். என்ன பண்றோம், இந்த உலகத்துக்கு வரோம், வந்த பின்னாடி நிறைய விஷயங்கள் இந்த உலகத்துல பாக்குறோம். இயற்கையில நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கொடுத்திருக்காரு.
நம்ம என்ன பண்றோம், எல்லா பொருட்களையும் எடுத்து உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறோம், எல்லாத்தையும் வீணடிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா இந்த பொருட்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பகவான் அப்படின்ற தத்துவத்தை மறந்து போயிடுறோம். அவர் ஏன் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் படைச்சிருக்கார் அப்படின்ற விஷயத்தை மறந்து போயிடுறோம். இந்த பொருட்களை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்ற ஞானத்தை தெரிஞ்சுக்காம என்ன பண்றோம், இந்த பொருட்களை உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறோம். அப்படி செய்யும் போது அந்த சின்ன குழந்தை எப்படி எல்லா பொருட்களையும் ஞானம் இல்லாம உபயோகப்படுத்தி எல்லாத்தையும் சீரழிச்சிடுறானோ அது போல் நம்மளும் என்ன பண்றோம், இந்த உலகத்தை சீரழிச்சிட்டு இருக்கோம். அப்ப உண்மையான ஞானம், உண்மையான மனித வாழ்க்கை எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த மூன்று விஷயத்தை புரிஞ்சுக்கும் போது, அதாவது நான், இந்த பிரகிருதி, இந்த இயற்கை, நம்ம ரெண்டு பேருக்கும் அப்பாற்பட்டிருக்கக்கூடிய அந்த பகவான் இந்த உலகத்தை எதற்காக படைச்சிருக்கார், இந்த உலகத்தை எப்படி படைத்தார், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காரணம் என்னது. இந்த உலகத்தை சும்மா படைச்சிருக்க மாட்டாங்க. ஒரு பெரிய மெஷின் இருக்கு அப்படின்னா அந்த மெஷினை வந்து சும்மா படைச்சிருக்காங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு கம்ப்யூட்டர் வந்து உருவாக்குறாங்க. உருவாக்குற பின்னாடி கேட்கறாங்க, இந்த கம்ப்யூட்டர் வந்து எதுக்காக உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா ஒன்னும் சும்மா உருவாக்கி இருக்காங்க, ஒன்னும் இதுக்காக ஒரு குறிக்கோளும் கிடையாது, இந்த கம்ப்யூட்டருக்குன்னு ஒரு யூஸும் கிடையாது, சும்மா உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அது போல இந்த உலகத்தை பார்த்தோம்னா பகவான் அப்படி உருவாக்கி இருக்கார். நம்ம உடம்பு உள்பட ஒவ்வொன்றும் அப்படி பார்த்து பார்த்து உருவாக்கி இருக்கார். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எதுக்காக உருவாக்குனார் அப்படின்னா எந்த காரணமும் கிடையாது, உருவாக்கி இருக்கார், காரணமே இல்லாம உருவாக்கி இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது முட்டாள்தனமான விஷயம். சோ என்ன காரணம் அப்படின்னா அந்த காரணத்தை புரிஞ்சுக்கணும். அப்பதான் மனித வாழ்க்கை அப்படிங்கிறது ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொல்றேன். இப்படிப்பட்ட இந்த மனிதர்களா ஒருத்தர் செயல்படுறது அப்படின்னா அவன் எப்ப ஆன்மீக விஷயங்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்களோ அப்பதான் என்ன பண்றாங்க, அவங்க மனிதர்கள் அப்படின்ற அந்த தளத்துக்கு வராங்க. சோ அப்படி ஆன்மீக விஷயத்தை புரிஞ்சுக்கணும் முயற்சி பண்ணும் போது எங்க போறது சொல்லி யோசிக்கும் போது நம்மளுக்கு சாஸ்திரங்கள் கொடுக்குது. சாஸ்திரங்கள் என்ன பண்ண நம்மளுக்கு உண்மையான ஆன்மீக ஞானத்தை கொடுத்துட்டு இருக்கு. அந்த சாஸ்திரங்களை பார்த்தோம் அப்படின்னா பறந்து விரிந்து இருக்கு. சாஸ்திரங்கள் அப்படின்னு அனந்தாக வேதாகா அப்படின்னு சொல்றாங்க. அனந்தமானது, எல்லையற்றது சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ அப்படி எல்லையற்ற சாஸ்திரத்தை நாம் எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த சாஸ்திரங்களை புரிந்து கொள்வதற்கு ரொம்ப எளிமையான வழி என்ன அப்படின்னா உபனிஷத்துக்களை புரிஞ்சுக்கிறது. உபனிஷத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சாஸ்திரங்களை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏன்னா உபனிஷத்துக்கள் அப்படிங்கிறது சாஸ்திரத்துடைய சாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வேதம் சொல்லி கொடுக்குது. எந்த ஒரு உபனிஷத்தை புரிஞ்சுக்கிட்டாலும் அவன் அந்த சாஸ்திரத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உபனிஷத்தை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது உபனிஷத்துக்களும் எல்லையற்றதா இருக்கு. உபனிஷத்துக்களுடைய மொழி நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமானதா இருக்கு. அதே போல உபனிஷத்துக்கள் நமக்கு நேரடியாக சாஸ்திர விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. அப்ப எப்படிதான் புரிஞ்சுக்கிறது சாஸ்திரத்தை அப்படின்னு யோசிக்கும் பொழுது நமக்கு பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணிருக்கார், இந்த பகவத்கீதை அப்படின்னு இந்த சாஸ்திரத்தை கொடுத்திருக்கார். பகவத்கீதை என்ன அப்படின்னா சர்வோபனிஷதோ காவகா தோக்தா கோபாலநந்தன பார்த்தோ வத்ச சுதீர் போக்தா துக்தம் கீதாமிர்தம் மகத் அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்றார். எல்லா உபனிஷத்துக்களுடைய சாரமா என்ன பண்றாரா நம்மளுக்கு பகவத்கீதை அப்படின்ற இந்த சாஸ்திரத்தை கொடுத்திருக்கார். அப்ப யார் ஒருத்தர் பகவத்கீதையை படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க எல்லா உபனிஷத்தையும் கத்துக்கிட்டதுக்கு சமம். யார் ஒருத்தர் பகவத்கீதையை புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க எல்லா சாஸ்திரத்தையும் கத்துக்கிட்டது சமம். யார் ஒருத்தர் பகவத்கீதையை புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க இந்த மூன்று விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்க. என்னென்னது? ஆத்மா, பகவான், இந்த உலகம். மொத்தமே இந்த உலகத்துல இந்த மூணு தான் இருக்கு. இந்த மூணுக்கு மேல வேற எதுவும் கிடையாது. மூணே விஷயம் தான். இந்த மூன்று விஷயத்தை என்ன பண்ணலாம், பகவத்கீதையினால முழுமையா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இந்த விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு தான் ஒரு மனித பிறவி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மனிதனுக்கு மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இப்படி யோசிச்சு பார்த்து விஷயங்களை புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது மனித பிறவில தான் இருக்கு. அதனால மனிதர்களா பிறந்த ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும், பகவத்கீதை அப்படின்ற இந்த ஞானத்தை படிச்சு தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கோ, ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ, ஒரு குறிப்பிட்ட தேசத்திற்கோ, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கோ வரைமுறைப்பட்டது கிடையாது. பகவத்கீதை அப்படிங்கிறது எல்லாரும் படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா பகவத்கீதை அப்படிங்கிறது ஞானம். ஞானம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட தேசத்திற்கோ, குறிப்பிட்ட காலத்திற்கோ, குறிப்பிட்ட இனத்திற்காகவோ கிடையாது. ஞானம் ஞானம் தான் இல்லையா? இப்ப வந்து சூரியன் வந்து கிழக்குல உதிக்கிறார் அப்படின்னா அது ஞானம். அந்த ஞானமானது எல்லாருக்கும் ஒண்ணுதான் இருக்க போகுது இல்லையா? சூரியன் கிழக்குல உதிக்கிறது அப்படிங்கிறது ஞானமா இருக்கிறதுனால அந்த ஞானமானது எல்லாருக்கும் சமமா தான் இருக்கும். அது வந்து மாற போறது கிடையாது. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கிழக்கு வந்துட்டு இருந்தாரு, இப்ப மேற்குல வராரு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால காலத்திற்கு உட்பட்டது கிடையாது ஞானம். அதே போல தேசத்துக்கு உட்பட்டது கிடையாது. அது வந்து இந்தியாவிலதான் வந்து கிழக்குல உதிக்கும், எங்க ஊர்லாம் வந்து நார்த்ல உதிக்கும் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லா இடத்துலயும் தான் பண்ணும், கிழக்குல தான் உதிக்க போகுது. அதே போல எங்களுக்கெல்லாம் கிழக்கு கிடையாதுப்பா, உங்களுக்கு வேணா கிழக்கா இருக்கலாம், எங்க மதத்துக்கு கிழக்கு கிடையாது அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. சோ அப்ப தேசத்திற்கு, காலத்திற்கு, இனத்திற்கு அப்பாற்பட்டது ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ பகவத்கீதை அப்படிங்கிறது அப்படிப்பட்ட ஞானமா இருக்கிறதுனால இது எல்லா சமயத்திலும் பொருந்தும். பகவத்கீதை 5000 வருஷத்துக்கு முன்னாடி பேசினாலும் இன்னைக்கு என்ன பண்ண முடியும், அந்த பகவத்கீதையை நாம் வாழ்க்கையில கடைபிடிக்க முடியும். இன்னைக்கும் பகவத்கீதைக்கான அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில செயல்பட்டோம் அப்படின்னா இன்னைக்கும் மாற்றம் நம்ம பார்க்க முடியும். அதனால பகவத்கீதை காலத்துக்கு உட்பட்டது கிடையாது, தேசத்துக்கு உட்பட்டது கிடையாது, எந்த விதமான இனத்திற்கும் உட்பட்டு கிடையாது. பகவத்கீதை எல்லாரும் படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டிய சாஸ்திரம். மனிதனா பிறந்த ஒவ்வொருத்தரும் இந்த பகவத்கீதை அப்படின்ற இந்த சாஸ்திரத்தை படிச்சு தெரிஞ்சுக்கணும். குறிப்பா யார் ஒருத்தர் இந்தியாவில பிறந்திருக்காங்களோ, இந்த பரத கண்டத்துல பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பெரிய கடமை இருக்கு. என்ன கடமை இருக்குன்னா, இந்த பகவத்கீதை அப்படின்ற இந்த உயர்ந்த சாஸ்திரத்தை படிச்சு அதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற உயர்ந்த கடமை இருக்கு. ஏன்னா இந்திய மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, எப்பயுமே அவங்க என்னைக்குமே மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருந்துட்டு இருக்காங்க எல்லா விஷயத்திலுமே. இந்திய சமுதாயம் இல்ல இந்தியனுடைய கலாச்சாரம், இந்தியர்களுடைய நாகரிகம் அப்படிங்கிறது உலகத்துக்கே ஒரு வழிகாட்டியா இருந்துட்டு இருக்கு. உலகமே நம்மளா திரும்பி பார்த்துட்டு இருக்கு எல்லா விஷயத்திலும் சரி. இந்தியாவில இல்லாத முன்னேற்றம், இந்தியாவில் இல்லாத ஞானம் அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையாது. 5000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம பாக்குறோம் இந்தியாவில வந்து எந்த அளவுக்கு கலை, அறிவியல், அதே போல வானவியல், அதே போல மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான துறைகளையும் இந்தியா முன்னேறிய நாடா இருந்தது. அன்னைக்கு அவ்வளவு ஞானமுடைய நாடா இருந்தது. அதனால இந்திய நாட்டை எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் சரி, இன்னைக்கும் இந்தியாவை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்திய மக்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க அப்படி, இது புண்ணிய பூமி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்தியாவுல பிறக்கிறதே அவ்வளவு புண்ணியம் பெற்றாதான் இந்தியாவுல பிறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சாஸ்திரங்கள் சொல்லி கொடுக்குது. ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்ற புராணத்துல தேவர்கள்லாம் வந்து வழிபடுறாங்களாம், தேவர்கள்லாம் பிரார்த்தனை பண்றாங்களாம், நாங்க இந்த பரத வருஷத்துல இந்த இந்தியாவில பாரத கண்டத்துல பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்றாங்களா, எல்லாரும் வழிபடுறாங்களாம். ஏன்னா இந்த பாரத கண்டத்துல ஆன்மீகம் அப்படிங்கிறது அவ்வளவு கொட்டி கிடக்கு. இந்த இடத்துல நம்ம இந்த கர்ம பூமியில நம்ம இந்த ஆன்மீக விஷயங்களை புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை பக்குவப்படுத்திக்கணும். அதற்கப்புறம் மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கும். அதனால நம்மளுக்கு இந்த பெரிய கடமை இருக்கு. இந்த உயர்ந்த சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவத்கீதையை புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணும் அப்படிங்கிறதா ஒவ்வொரு இந்தியர்களுடைய கடமை. அதனால நாம் இந்த பகவத்கீதையை தினசரி ஒவ்வொரு வாரமும் திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் சாயந்தரம் இந்த மாதிரி 7:30 மணில இருந்து 8 மணி வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் கேட்க முயற்சி பண்ணலாம். சோ இதன் மூலியமா நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தினசரி பகவத்கீதையில இருந்து ஒரு ஸ்லோகம் நம்ம மனப்பாடம் பண்ணலாம். அதே போல அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த ஸ்லோகத்துல நம்மளுக்கு பகவான் எப்படி வழிகாட்டுறார், வாழ்க்கையில எப்படி வாழணும் அப்படின்ற விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். ஸோ இதனால இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சாஸ்திரம். குறிப்பா இந்தியாவில பிறந்துட்டு தமிழ்நாட்டுல பிறந்துட்டு நம்மளுக்கு பகவத்கீதை தெரியல அப்படின்னா நம்ம வருத்தப்பட வேண்டிய விஷயம். அதை புரிஞ்சுக்கிட்டா என்ன பண்ணோம், நம்ம நிறைய பேருக்கு வந்து பகவத்கீதையை கிஃப்டாவே கொடுத்தோம். நிறைய டீச்சர்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் நாங்கள் பகவத்கீதை கிஃப்டா கொடுத்தோடைய காரணம் என்ன அப்படின்னா, பகவத்கீதை நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கடமை நம்முடைய. இதுதான் நீட் ஆஃப் the ஹவர்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அது போல முக்கியமான நேரத்துல நம்ம இருக்கோம். வெளியில பார்த்தோம் அப்படின்னா எங்க பார்த்தாலும் நிறைய பிரச்சனைகளா இருந்துட்டு இருக்கு, எங்க பார்த்தாலும் குழப்பமா இருந்துட்டு இருக்கு, எங்க பார்த்தாலும் ஏதாவது ஒரு குற்றங்கள் நடந்துதான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, மனிதர்கள் மனிதன் அப்படின்ற தன்மையை விட்டுட்டு இன்னைக்கு மிருகத்துடைய வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, மிருகத்துடைய குணங்களை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அப்ப இன்னைக்கு இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இது நம்மளுடைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னா இன்னும் மாணவர்களுடைய நிலைமை இன்னும் கீழே கீழே போயிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அவங்கள சரிப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும். மாணவ பருவத்திலேயே அவங்க என்ன பண்ணணும், அவங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதனால முதல்ல நம்ம பகவத்கீதையை புரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணலாம். ஸோ பகவத்கீதை அப்படின்னா, பகவத்கீதை அப்படிங்கிறது நமக்கு மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு பகுதி. பகவத்கீதை அப்படின்னா பகவானால பாடப்பட்ட பாடல் சொல்லி சொல்றோம். இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லி சொல்றோம். சாஸ்திரம் சாஸ்திரம் அப்படின்னு கேள்விப்படுறோம் இல்லையா? சாஸ்திரம் அப்படின்னா என்னது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சம்ஸ்கிருத வார்த்தை சாசனாது இது சாஸ்திரஹா அப்படின்னு சொல்லுது. எது அப்படின்னா சாசனம் அப்படின்னா எது நம்மை ஆட்சி செய்கிறதோ, எது நம்மை வழி நடத்துகிறதோ, எது நம்மை ஒழுங்குபடுத்துகிறதோ அதுக்கு பேரு சாஸ்திரம் சொல்லி சொல்றோம்.
அதனால சாஸ்திரம் அப்படின்னா ஏதோ கட்டுக்கதை, ஏதோ கற்பனை அள்ளி விட்ட விஷயம், ஏதோ தேவையில்லாத ஸ்லோகங்கள் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். சாஸ்திரம் அப்படிங்கிறது நம்மை வழிகாட்டுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு, நெறிமுறைப்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்டதான் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எப்ப ஒரு நாட்டுல சட்டம் இல்லாம போயிடுதோ அந்த நாடு பிரயோஜனம் இல்லாம போயிடும். எப்ப ஒரு நிறுவனத்துல சட்டம் இல்லாம போயிடுதோ அந்த நிறுவனம் முன்னேற்றம் அடையாம போயிடும். அதே போல எந்த ஒரு குலத்துல எந்த ஒரு இனத்துல சட்டம் இல்லாம இருந்துட்டு இருக்கோ அந்த இனம் அழிஞ்சு போயிடும். அதனாலதான் மனித குலத்திற்கே ஒரு சட்டமாக நம்மளுக்கு சாஸ்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மனிதன் இப்படிதான் வாழணும் அப்படின்றத சாஸ்திரங்கள் விதிச்சிருக்கு. அந்த சாஸ்திரத்தை தான் என்ன பண்ணிட்டு நம்ம எல்லாரும் பின்பற்றிட்டு இருக்கோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன பண்றோம், எல்லாரும் சாஸ்திரத்தை பின்பற்றிட்டு இருக்கோம். நம்ம உதாரணத்துக்கு காலைல பல் விளக்குறோம். சோ பல் விளக்குறதும் அப்படிங்கிறதும் சாஸ்திர விதிமுறை தான். ஸ்மிருதி சாஸ்திரம் அப்படின்ற சாஸ்திரத்துல ஒரு மனிதன் காலையில எந்திரிச்ச உடனே அவனுடைய வயிற்றை சுத்தம் படுத்துறதுக்கு அப்புறம் பல் விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லி கொடுக்குது. சோ இப்படி நமக்கு சாஸ்திரம் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லி கொடுக்குது. இந்த உலகத்துல எல்லாரும் சேர்ந்து எப்படி பகவானை அடைய வேண்டும் அப்படின்ற அந்த இறுதி இலக்கு, மனித வாழ்க்கையினுடைய இறுதி இலக்கு அப்படின்ற விஷயம் சொல்லி கொடுக்குது. அதனால சாஸ்திரம் அப்படின்னா ஏதோ வந்து கடவுளை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இல்லாம இந்த உலகத்தில் நாம் சந்தோஷமா வாழணும் அப்படின்னாலுமே கூட நமக்கு என்ன தேவை, சாஸ்திரங்கள் அப்படிங்கிறது தேவை. அதனால சாஸ்திரத்தை நம்ம புறக்கணிச்சுட்டு வாழ முடியாது. யஹ சாஸ்திரம் இது உத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரதः ந சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராங்கதிம் அப்படின்னு கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றார். யஹ சாஸ்திர விதி உத்ஸ்ருஜ்ய, யார் ஒருவர் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து விட்டு வர்த்ததே காமகாரதः அவரவர்களோட இஷ்டம் பிரகாரம் வாழ ஆரம்பிக்கிறாங்களோ நசசித்திம் அவாப்னோதி, அவர்கள் எந்த விதமான வெற்றியும் அடைய போறது கிடையாது, ந சுகம் சுகத்தை அடைய போறது கிடையாது, ந பராங்கதி அவங்க இலக்கியம் அடைய போறது கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். அதனால்தான் இன்னைக்கு சமுதாயம் வந்து நிறைய பிரச்சனைகள் உள்ளாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மக்கள் என்ன பண்றது கிடையாது, யாருமே சாஸ்திரத்தை பின்பற்றுறது கிடையாது. அவர்கள் இஷ்டத்துக்கு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்தியாவில பார்த்தோம் அப்படின்னா மக்களை கேட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வயசானவரை கேட்டா கூட எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா எனக்கு என்னப்பா கடவுளுடைய கருணை நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு சின்ன பையனை கேட்டா கூட என்ன சொல்றாங்க, என்ன சொல்ற சார், டென்ஷனா இருக்கு சார், ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி சின்ன பையன்ல இருந்து எல்லாரும் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா எல்லாருமே சாஸ்திர விதிமுறைகளை விட்டுட்டாங்க. அவர்கள் மனம் போன போக்குல வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி வாழும்போது நிறைய பிரச்சனைகள் தான் உண்டுபடுத்திட்டு இருக்கும். நம்ம உண்மையில நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம வந்து முன்னேறிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு, பட் உண்மையில முன்னேற்றத்தை காட்டிலும் நிறைய பிரச்சனைகள் என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த நாகரிகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அதிகப்படுத்திட்டு இருக்கு. காரணம் என்னது, சாஸ்திரத்தை மறந்த நிலைதான். அதனால சாஸ்திரம் அப்படிங்கிறது நாம் இந்த உலகத்துல எப்படி வாழணும் அப்படின்று வழிமுறை காட்டக்கூடிய நம்மளுக்கு ஒரு யூசர் மேனுவல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுல ரொம்ப முக்கியமான சாஸ்திரம் இந்த பகவத்கீதை அப்படின்னு சாஸ்திரம். அந்த பகவத்கீதை அப்படின்ற சாஸ்திரமானது பகவான் கிருஷ்ணரால அர்ஜுனனுக்கு பேசப்பட்டது. இந்த பகவத்கீதைய கிருஷ்ணர் வந்து மகாபாரதனுடைய யுத்த காலத்துல வந்து பேசுறார்.
ஏன் பகவான் வந்து யுத்த களத்தை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கு, ஒரு யுத்த களம் போலதான் இருக்கு. தினசரி காலையில எந்திரிச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் ஒரு பெரிய போர்க்களமா தான் நம்ம வாழ்க்கைய போயிட்டு இருக்கு இல்லையா? எந்திரிச்சது பரபரப்பா ஓடிக்கிட்டே இருக்கும், யுத்த களம் போலதான் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட யுத்த களத்தை போன்ற ஒரு வாழ்க்கையில நிறைய குழப்பங்கள், நிறைய கஷ்டங்கள், நிறைய மன உளைச்சல்கள் நம்மளுக்கு உண்டாகுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்ன பண்றார் அர்ஜுனன் பிரதிபலிக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட போர்க்களத்துல இப்படிப்பட்ட மன உளைச்சல்ல இருக்கும்போது அவர் என்ன பண்ணாரு, பகவத்கீதை கேட்க ஆரம்பிச்சார். ஸோ பகவத்கீதை கேட்ட உடனே அவருக்கு அந்த மன குழப்பத்திலிருந்து விடுபட்டு அவர் தன்னுடைய கடமையை சரியா செய்ய முடிஞ்சது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், பகவத்கீதையை ரெண்டு பேர் கேட்டாங்க. ஒண்ணு அர்ஜுனன், இன்னொன்னு திருதராஷ்டிரன். சோ பகவத்கீதை நீங்க முதல்ல பாத்தீங்க அப்படின்னா திருதராஷ்டிரன் தான் முதல்ல பகவத்கீதை கேட்க ஆரம்பிக்கிறான். சஞ்சயன் அப்படின்றவன் கிட்ட இருந்து திருதராஷ்டிரன் பகவத்கீதை கேட்கிறான். பகவத்கீதை ஆரம்ப ஸ்லோகத்தை நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா திருதராஷ்டிர வாச்ச அப்படின்னு சொல்லிட்டு திருதராஷ்டிரனுடைய கேள்வியில இருந்து தான் பகவத்கீதை ஆரம்பிக்குது. சோ அப்ப என்ன பண்றான், பகவத்கீதையை முழுமையா என்ன பண்ணிருக்கான், திருதராஷ்டிரனும் கேள்வி கேட்டிருக்கான். கிருஷ்ணர் சொல்லக்கூடிய பகவத்கீதையை அதே பகவத்கீதையை அர்ஜுனனும் கேட்டிருக்கான். ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்கு. அர்ஜுனன் பகவத்கீதையை கேட்ட பின்னாடி அவன் குழப்பத்திலிருந்து விடுபட்டான், சண்டை போட்டான், வெற்றி அடைஞ்சான், பகவான் அடைஞ்சான். ஆனா திருதராஷ்டிரன் அவன் என்ன பண்றான், அவனும் பகவத்கீதையை கேட்டான். அதுக்கப்புறம் அவன் குழப்பத்திலிருந்து வெளில வந்த மாதிரி தெரியல. என்ன பண்றான், மறுபடியும் அதுலயே அப்படிதான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான், மோட்சம் அடையல. காரணம் என்ன அப்படின்னா, அர்ஜுனன் என்ன பண்ணான் அப்படின்னா அவன் புரிஞ்சுக்கிட்டான், எனக்கு பிரச்சனை இருக்கு, எனக்கு உண்மையாலுமே தீர்வு தேவை, எனக்கு அதுக்காக ஒரு குரு தேவை, அந்த குரு சொல்லக்கூடிய அந்த குரு கிட்ட சரணாகதி பண்ணிட்டு அந்த குரு சொல்லக்கூடிய விஷயத்த நான் கேட்கணும், என்னால இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியாது அப்படின்ற அந்த முழு பக்தியோட என்ன பண்ணான், அவன் பகவத்கீதை கேட்டான். அவனுக்கு பகவத்கீதை பலன் கொடுத்தது. இதே திருதராஷ்டிரன் என்ன பண்றான் அப்படின்னா ஏதோ கேட்கிறான் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். அதனால எப்பயும் நம்ம வந்து பகவத்கீதையை கேட்கும் பொழுது எப்படிப்பட்ட மன நிலைமையில கேட்கணும் அப்படின்னா, எப்படி அர்ஜுனன் கேட்டானோ அப்படி என்ன பண்ணணும்னா பகவத்கீதை கேட்கணும். ஏதோ பகவத்கீதை கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கடமைக்காக கேட்டோம் அப்படின்னா பகவத்கீதை எந்த விதமான பலனையும் கொடுக்காது. பகவத்கீதையை கேட்கறதுனால என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் வரும். பகவத்கீதையை கேட்கறதுனால என்னுடைய குழப்பங்கள்லாம் தீரும். பகவத்கீதையை கேட்கறதுனால உண்மையாலுமே என்னுடைய ஆனந்தமான வாழ்க்கை மறுபடியும் எனக்கு திருப்பி கிடைக்கும். பகவத்கீதை கேட்கறதுனால என்னுடைய மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் போகும். பகவத்கீதை கேட்கறதுனால என்னுடைய மனசுல இருக்க அழுக்குகள்லாம் போகும் அப்படின்ற நம்பிக்கையோட யார் ஒருத்தர் பகவத்கீதை கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ, யார் ஒருத்தர் குரு கிட்ட இருந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ, யார் ஒருத்தர் உண்மையாலுமே பகவத்கீதை படிக்கணும் அப்படின்ற ஆர்வத்தோட கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு பகவத்கீதை வேலை செய்யும். அதுல முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல எனக்கு பிரச்சனை இருக்குன்னு அதுல புரிஞ்சுக்கணும். அர்ஜுனன் புரிஞ்சுக்கிட்டான், முதல்ல எனக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத அர்ஜுனன் உணர்ந்தான். அந்த பிரச்சனை இருக்குன்னு அர்ஜுனன் உணர்ந்ததுனால என்ன பண்றான், கிருஷ்ணர் கிட்ட போய் சரணாகதி பண்ணா. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அதுக்கு வந்து மருந்து கொடுத்தார், தெளிவான பிரச்சனை முடிஞ்சது.
சோ அதனாலதான் ஒருத்தனுடைய நோய் எப்ப குணமாகும் அப்படின்னா முதல்ல அவனுக்கு நோய் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? முதல்ல எனக்கு பிரச்சனை இருக்கு, ஆமா எனக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு முதல்ல உணரணும். அது உணர்ந்தா என்ன பண்ணுவான்? அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவான்? அவன் போயிட்டு டாக்டர் கிட்ட போவான். டாக்டர் சொல்லக்கூடிய மருந்துகளை அவன் பின்பற்ற ஆரம்பிப்பான். ஒருத்தன் என்ன பண்றான், எனக்கு நோயே இல்லையா, நான் தான் நல்லா இருக்கேன், நான் தான் நல்லா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தான் அப்படின்னா அவன் நோயிலிருந்து வெளில வர போறதே கிடையாது. அது போல இந்த நாகரிகமான வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, நம்முடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா, நமக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம மறந்து போயிட்டோம் இல்லையா? நான் பாட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையில் நம்ம எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கோம், வாழ்க்கை எவ்வளவு மோசமான நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு மனித குலமே என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா பெரிய பிரச்சனை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனா என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம வெளிப்படையா பார்க்கும்போது நல்லாதான் இருக்கும், சமுதாயம் முன்னேறிட்டு தான் இருக்கு, நம்ம நல்லாதான் இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த சமுதாயம் எங்கேயோ தப்பா போயிட்டு இருக்கு, எங்கேயோ பிரச்சனை இருக்கு, உண்மையில் நாம சரியான வழியை நோக்கி போகிறது கிடையாது, நமக்கு ஏதோ நம்ம விட்டுட்டோம், நாம் செஞ்சுட்டு இருந்த ஏதோ ஒரு விஷயத்தை விட்டுட்டோம் அப்படின்ற விஷயத்தை நம்ம முதல்ல என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கணும். எனக்கு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியில வரணும் அப்படின்ற எண்ணத்தோட கேட்டாதான் இந்த பகவத்கீதையில புரிஞ்சுக்க முடியும். இந்த பகவத்கீதையினுடைய பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். என்னது, இந்த உலகத்துல கண்டிப்பா பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்கு, அந்த பிரச்சனைக்கான தீர்வு பகவத்கீதை கொடுக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தோட அந்த நம்பிக்கையோட என்ன பண்ணும், ஒருவன் பகவத்கீதையை கேட்க ஆரம்பிக்கணும். அப்படி கேட்டான்னா அர்ஜுனன் பகவத்கீதையை கேட்டது மாதிரி பலன் கொடுக்கும். அப்படி இல்லாம ஏதோ கடமைக்காக கேட்கிறோம், எந்த விதமான நம்பிக்கையெல்லாம் பகவத்கீதை கேட்கிறோம் அப்படின்னா அது திருதராஷ்டிரன் கேட்ட பகவத்கீதையை போலதான் இருக்கும். அந்த பகவத்கீதைக்கு எந்த விதமான பலனும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்ப இந்த பகவத்கீதையானது நம்பிக்கையோட ஒரு குருமுகமாக நல்ல பக்தி மனப்பான்மையோட இந்த பகவத்கீதையை கத்துக்க முயற்சி பண்ணும் சொல்லி சொல்றாங்க. சோ தினசரி பகவத்கீதை கேட்கறதுனால ஒருவனுக்கு கங்கையில குளிச்ச புண்ணியம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. கீதா சுகீதா கர்த்தவ்ய கிமன்யே சாஸ்திர விஸ்தரைஹி யஸ்வயம் பத்மநாபஸ்ய முக பத்மாத் வினிஸ்ருதா அப்படின்னு பத்ம புராணத்துல சிவபெருமான் சொல்றார். என்ன சொல்றாரு? ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவான், கீதா சுகீதா கர்த்தவ்யா கிமன்யே சாஸ்திர விஸ்தரைஹி, பகவத்கீதையை தினசரி எல்லாரும் கேட்கணும். பகவத்கீதையை தவிர வேற சாஸ்திரத்தினால என்ன பிரயோஜனம்? ஏன்னா பகவத்கீதையில இல்லாத விஷயம் வேற எங்கேயும் கிடையாது. ஆனா எல்லா சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்ட விஷயம் பகவத்கீதையில கண்டிப்பா இருக்கும். அதனால பகவத்கீதை அப்படிங்கிறது ஒரு முழுமையான சாஸ்திரம். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் புரிஞ்சுட்டது சமம் அப்படின்னு சொல்லி சொல்ற சிவபெருமான் சொல்லக்கூடிய கீதா சுகீதா கர்த்தவ்யா கிமன்யே சாஸ்திர விஸ்தரஹி. ஒருத்தன் பகவத்கீதை தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா மற்ற சாஸ்திரத்தை படிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா எஸ்வயம் பத்மநாபஸ்ய முகபத்மாத் வினிஸ்ருதா அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏன்னா இது நேரடியாக பகவானுடைய திருவாயிலிருந்து வந்த பகவத்கீதை அப்படின்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது. மற்ற சாஸ்திரங்கள்லாம் வந்து பகவானுடைய மூச்சு காற்று அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனா பகவத்கீதை அப்படிங்கிறது பகவானுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் அப்படின்றதுனால பகவத்கீதைக்கு ரொம்ப சக்தி அதிகம். அதனாலதான் நம்ம பகவானுடைய பாதத்திலிருந்து வந்த கங்கை எவ்வளவு புனிதமானதோ அதை விட புனிதமானது பகவானுடைய திருவாயிலிருந்து வந்த பகவத்கீதை அப்படிங்கிறது. ஸோ அதனால தினசரி யார் ஒருத்தர் பகவத்கீதை கேட்கிறாங்களோ படிக்கிறாங்களோ அவங்க வந்து கங்கையில குளிச்ச புண்ணியம் கிடைக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அது போல இந்த பகவத்கீதையை நாம் தினசரி கற்றுக்கொண்டு ஸ்ரத்தையோட கேட்டு அதை புரிஞ்சிக்க முயற்சி செஞ்சு அதை மற்றவங்களுக்கு என்ன பண்ணும், சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணும். ஸோ பகவத்கீதையை நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதே போல மற்றவர்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு என்ன பண்ண முடியும், இந்த ஞானத்தை சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் பகவத்கீதை ரொம்ப ரொம்ப முக்கியமான சாஸ்திரம். இது ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு, இன்னைக்கு அறிமுக வகுப்பு மட்டும்தான். ஸோ நாளையிடம் நம்ம பகவத்கீதையினுடைய ஒவ்வொரு ஸ்லோகமாக படிச்சுக்கிட்டு அந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கார், அதை எப்படி அர்ஜுனன்லாம் புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்ற விஷயத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ பகவத்கீதை அப்படிங்கிறது மகாபாரதத்துல பேசப்பட்ட ஒரு பகுதி. மகாபாரதம் அப்படிங்கிறது பாரதம் பஞ்சமோ வேதா அப்படின்னு சொல்லுது. நமக்கு மொத்தம் 4 வேதங்கள் இருக்கு. ரிக், யஜுர், சாம, அதர்வன 4 வேதம் இருக்கு. அந்த 4 வேதத்தை யார் ஒருத்தரால படிக்க முடியலையோ அவங்களுக்காக கொடுக்கப்பட்ட 5வது வேதம் தான் என்னது, மகாபாரதம் சொல்லி சொல்லப்படும். அந்த மகாபாரதத்துக்குள்ளார ரொம்ப முக்கியமான சாஸ்திரம் அப்படிங்கிறது பகவத்கீதை. சோ அந்த பகவத்கீதைய ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா அவன் மொத்த சாஸ்திரத்தையும் மொத்த வேதத்தையும் படிச்சதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த மகாபாரதத்துல பீஷ்ம பருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யுத்த களத்துல, அதாவது குருக்ஷேத்திர போர்க்களத்துல பகவான் என்ன பண்றார், இந்த பகவத்கீதைய பேசினார். முதல் நாள் போர்க்களத்துல இந்த பகவத்கீதையை பேச ஆரம்பிச்சார். சோ இந்த பகவத்கீதையானது போர்க்களத்துல ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து நமக்கு வந்து உதாரணம் காட்டுவதற்காக. எல்லாம் பகவத்கீதை கிருஷ்ணர் எப்பயோ பேசியிருக்கலாம், அர்ஜுனனை உட்கார வச்சு தனியா அவன் ஆசிரமத்துல உட்கார்ந்து இருக்கும் போது பேசியிருக்கலாம். கிருஷ்ணர் அதெல்லாத்தையும் விட்டுட்டு போர்க்களத்தை தேர்ந்தெடுத்தார். காரணம் என்னன்னா நமக்கு உதாரணம் காட்டுவதற்காக. இந்த மனித வாழ்க்கை இப்படிதான்ப்பா இருக்கும், போர்க்களம் மாதிரிதான் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த போர்க்களத்தில் நமக்கு நிறைய தொந்தரவுகள் ஏற்படும், நிறைய குழப்பங்கள் ஏற்படும். அதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்ன அப்படின்னா இந்த ஞானம் தான். ஞானம் இருந்துருச்சு அப்படின்னா அவன் எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் எந்த விதமான குழப்பங்கள் வந்தாலும் அதனால என்ன பண்ண மாட்டான், பாதிப்படைய மாட்டான். அந்த ஞானம் அப்படிங்கிற ரொம்ப முக்கியம். அந்த ஞானத்தை பெறுவதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த பகவத்கீதை பேசினார். சோ நாமும் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்துட்டு இருக்கோம். நமக்கும் இந்த ஞானம் தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இந்த உலகத்துல இந்த ஞானம் தான் ரொம்ப முக்கியம். ஆனா நமக்கு இந்த இன்ஃபர்மேட்டிவ் வேர்ல்ட நிறைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
இல்லையா? மீடியால, சோசியல் மீடியால, இல்ல இன்டர்நெட் மூலியமாக நிறைய விஷயத்தை நம்ம என்ன பண்றோம், கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கோம், கேதர் பண்ணிட்டே இருக்கோம். அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஒரு குப்பையா போயிட்டு இருக்கு, ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. நிறைய குப்பை என்ன பண்றோம், மனசுல ஏத்தி வச்சுட்டே இருக்கோம். ஆனா எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுமோ அந்த விஷயம் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். இன்னைக்கு உலகமே அப்படிதான் போயிட்டு இருக்கு. எது முக்கியமோ அதை விட்டுறோம், எது முக்கியமே இல்லையோ அதுக்குதான் என்ன பண்றோம், அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் நம்மளுடைய வாழ்க்கைய முறையை மாற்றிக்க முயற்சி பண்ணணும். இன்னைக்கு எல்லாம் மறுபடியும் பழைய முறைக்கு வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் காலைல சீக்கிரம் எந்திரிங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, பழைய சாதம் சாப்பிடுங்க, சிறுதானியம் சாப்பிடுங்க, சைக்கிளிங் பண்ணுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயத்தை நம்ம முக்கிய வேலை நினைச்சிட்டு இருந்தோமோ, நாங்கெல்லாம் முன்னேறிட்டு இருக்கோம், நாங்கெல்லாம் வந்து டூத் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணோம், நாங்கெல்லாம் வந்து காலையில வந்து வேலைக்கு போனோம், நாங்க வந்து இது பண்ணோம் அதை பண்ணோம் பரபரப்பா ஓடிட்டு இருந்தோமோ, இப்ப என்ன பண்றோம், மறுபடியும் அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டு அதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லப்பா, ஃபர்ஸ்ட் இதான் ரொம்ப முக்கியம் சொல்லிட்டு என்ன பண்றோம், மறுபடியும் நம்முடைய பழைய வாழ்க்கைக்கு தான் வர முயற்சி பண்றோம். ஏன்னா அதுதான் சாஸ்திர வாழ்க்கை. சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதான் நம்ம என்ன பண்றோம், மறுபடியும் பின்பற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த உலகத்துல ஒருத்தர் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு சாஸ்திர ஞானம் அப்படிங்கிற முக்கியம். அந்த சாஸ்திரத்துல மிக முக்கியமான சாஸ்திரம் இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது. இந்த பகவத்கீதை நம்ம தினசரி கத்துக்க முயற்சி பண்ண.